பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். சந்தர்ப்பம் இல்லா காரணத்தால் பின்னாடி நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம், கொஞ்சம் காலதாமதமாக இருந்தாலும் திருப்பாவை ஆண்டாள் நாச்சியார் பாடிய பாடல் அருமையான பாடல். இந்த பாடல் இப்போ முதல் பாட்டில் அப்படி சொன்னாங்க, மார்கழி திங்கள் எல்லாரும் நீராடி மகிழ்வோம் வாங்க, இறைவனுடைய திருநாமங்களை பாடுவோம் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. பாவை நோன்புன்னா எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு ரெண்டாவது பாடலில் சொன்னாங்க. இப்போ அடுத்த பாடலில் சொல்கிறாங்க பாருங்கள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னலோடு கயல் உகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது ஒரு பயன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு நூலுக்கும் ஒரு நூற் பயன் இருக்கும். இந்த நூலை படித்தா இந்த பயன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த பாவை நோன்பு இருக்கிறதுல என்ன பயன் வருதுன்னு பாருங்கள். ஓங்கி உலகளந்த உத்தமன் மகாபலி சக்கரவர்த்தி யாகம் பண்ணுறா. அப்போது தானம் கொடுக்குறப்போ கொஞ்சம் அந்த மகாபலி சக்கரவர்த்தியினுடைய ஆணவத்தை அடக்கிறதுக்காக இறைவன் பண்ண திருவிளையாடல் இது. அந்த ஓங் அவர் என்ன பண்ணுவார், யாகத்தில் எல்லாருக்கும் பரிசுகள் கொடுப்பாங்க. அப்போது திருமால் என்ன பண்ணுவார், வாமன அவதாரமாக ஒரு சின்ன வடிவமாக எடுத்துகிட்டு ஒரு கொடையை பிடிச்சிக்கிட்டு அழகாக அங்கே போகிறார். எல்லாரும் நிறைய பேர் வருவாங்க, அந்த இடத்துல இவரும் போகிறார். அப்போ எல்லாருக்கும் அவங்க அவங்களுக்கு வேண்டியதை கொடுத்து அனுப்பிச்சார் மாபலி மன்னன். இப்போ இவர் கிட்டக்க போகும்பொழுது உங்களுக்கு என்ன என்ன வேணும் பரிசு அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு அதிகமாகலாம் ஒன்றும் வேண்டாம், ஒரு மூணு அடி மண் கொடுத்தா போதும் அப்படின்னாரு. ஐயோ, இந்த குழந்தைய சின்ன குழந்தையா இருக்குது, சின்ன காலாக இருக்குது, இதில் மூணு அடி மண்ணை வச்சுட்டு இந்த குழந்தைய என்ன பண்ணும்? நான் கேட்டால் ஆயிரம் லட்சம்னு கொடுப்பேன், இந்த குழந்தை மூணு அடி மண் கேட்குதே, போதுமா உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. போதும் போதும் அப்படின்னு சொல்கிறார்.
அப்போது சரின்னு மன்னர் என்ன சொல்லுவார், கேட்டதை கொடுத்துடணும். அதுதான் அந்த யாக முடிவில் பண்ணுற அந்த வழக்கம். அதில் யாருக்கும் எந்த குறையும் வராமல் நிறைவேறணும் அந்த யாகம், அதுதான் நிறைவு. அப்போ கேட்டதை ஊன்னு சொல்லிட்டார். ஆ சரி எடுத்துக்கோ, உனக்கு மூணு அடி மண்ணு தானே, எந்த இடத்துல வேணுமோ எடுத்துக்கோ அப்படின்னோடனே திருமால் என்ன பண்ணுறாரு, பூமிக்கும் ஆகாயத்துக்குமா நெடு நெடுன்னு ஒரு விஸ்வரூபம் எடுக்கிறார். அந்த விஸ்வரூபத்தினுடைய திருவடியோட அளவு ஒரு அடியால் பூமி அளந்துட்டார். இன்னொரு அடியால் என்ன பண்ணார், இப்படி பாதத்தை வச்சு வானத்தை அளந்துட்டார். அப்போது அந்த மாபலிக்கிட்ட கேட்குறாரு, ஏப்பா ஒரு மண் ஒரு அடி ஆயிடுது, அங்கே மேலே இருந்து ஒரு அடி மண் எடுத்து ஒரு அடி எடுத்துக்கிட்டேன், இன்னொரு அடிக்கு நான் என்ன பண்ணுறது, நீ மூணு தரேன்னு சொன்னியே, இன்னொன்று என்ன பண்ணுறது அப்படின்னோடனே அவன் என்ன பண்ணான், தன்னுடைய ஆணவம் அகங்காரம், இவருடைய விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு அவனுக்கு ஆணவம் இருக்குமா? அந்த தரிசனம் இறை தரிசனம் கிடைச்ச பிறகு தீ தீயினில் தூசாயிடாதா? அதே மாதிரி அவனுடைய ஆணவம் தூசாக போய் தலை வணங்கி, ஐயா இறைவா பரம்பொருளே திருமாலே, தோ என்னோட தலை மூணாவது அடிக்கு இதை எடுத்துக்கோங்க, அவன் வணங்கிடுறான். அப்போது அவனுக்கு தன்னுடைய திருவடியை அவன் தலையில் வச்சு அவன் ஆட்கொள்கிறார். அவனுடைய மலங்கள் போகுது, ஆட்கொள்கிறார். அந்த மாதிரி ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், நாம் இந்த பாவை நோன்பு இருந்து நீரா பிடியலில் எழுந்து நீராடினோன்னா, அந்த ஓங்கி உலகளந்த உத்தமன் பேரை பாடிட்டு இருந்தோன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து. அந்த காலத்தில் மன்னர்கள் கேட்பாங்க, மந்திரி மாதம் மும்மாரி பொழிகின்றதா அப்படின்வார். மந்திரி உடனே ஆம் மன்னா, மாதம் மும்மாரி பொழிகின்றதுன்னுவார். இது எந்த மன்னர்கள் கதையிலையும் இதை நம்ம ரசிக்க முடியும். நல்ல ஒரு அருமையான கேள்வி கேட்பார் அவர். இதுக்குள்ளே எல்லாமே அடங்கியிருக்கு. மாதம் மும்மாரி பொழியணும்னா மன்னர் நல்லாட்சி செய்யணும். அந்த நல்ல ஆட்சி தவறிட்டால் மாதம் மும்மாரி பொழியாது. நல்ல அற ஒழுக்கம், நீதி, நீதிமான்கள் அங்கே நிறைஞ்சி இருக்கணும். நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. அரசன் எவ்வழி குடிகள் அவ்வழி. அதுபோல் மன்னன் நல்லவனாயிருந்து நல்லாட்சி பண்ணான்னா மக்களும் நல்லவங்களாக இருப்பாங்க. அங்கே நீதி, நேர்மை, தர்மம் எல்லாத்துக்கும் இடம் இருக்கும், அநீதிக்கு இடம் இருக்காது. அப்போது எல்லாம் நல்லதாக இருக்கிறதுனால தேவர்கள் அதாவது மாறி பொழியக்கூடிய நிலைமை. அப்போ இந்த மாதிரியெல்லாம் தீங்கு இன்றி இப்போ எப்படி வருதுன்னு பாருங்க. மழை வந்தாலுமே தொலைக்காட்சிகளும் அது அத்தனை பே பத்திரிகையாளர்களும் இது மேலே தான் கவனம் செலுத்துகிறாங்க. இந்த மழையினால் இவ்வளவு சேதம், இங்கே பேஞ்ச மழையினால் இவ்வளவு அழிவு, இங்கே பயிர் அழிஞ்சு போச்சு, இங்கே வீடு இடிஞ்சு போச்சு, இங்கே ஆற்றுல வெள்ளப்பெருக்கு, ஏ ஊரெல்லாம் கரை புரண்டு நிற்கிது. இது ஒரு தகவல். இந்த மழை அளவு மிக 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 குறைவு. இப்போ பெய்கிற மழை, பேஞ்ச மழையை எங்கே போய் நிற்கணும்னு அந்த மழை தண்ணிக்கு தெரியல, இடம் இல்லை. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ரொம்ப வருஷ கா காலங்காலமாக மழை பேஞ்சிகிட்ருக்கு. விசும்பின் துளி வீழி நல்லால் பசும்புல் க தலை காண்பது அரிது. இந்த நிலையில் இந்த விசும்புலேருந்து தண்ணி வராமல் ஏது உயிரினங்கள், புல் பூண்டுலேருந்து அத்தனை ஜீவராசிகளுக்கும் அந்த மழை தானே உணவு, மழை தானே ஆதாரம், நமக்கும் அதுதானே. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாயதுவும் மழை. அப்படிப்பட்ட மழையை இந்த காலத்தில் தீங்கு செய்யக்கூடிய ஒரு விஷயமாக எல்லாரையும் நம்ப வைக்கிறாங்க. அது தீங்கு செய்கிற விஷயமே கிடையாது. அப்போ மாதம் மும்மாரி பொ பொழிஞ்சுது. இப்போ எல்லாம் சுருங்கி வந்து வருஷத்துக்கே மூணு மாதம்தான் மழை. அந்த மூணு மாதத்துலேயும் ஒரு மாதம்தான் வேகமான மழை. இது வருஷா வருஷம் மழைக்காலம் வரும்ன்றது பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும், ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் அந்த வர்ற மழை நீரை எப்படி தேக்கி வைக்கணும்னு யாருக்கும் தெரியல. அந்த பத்து மாதமும் தூங்கிடுறாங்க, அலட்சியமாக இருக்கிறாங்க. மழை வரும், இந்த மாதம் மழை மாதம் எல்லாருக்கும் தெரியும். அப்படி தெரிஞ்சும் அதுக்கு எந்த ஏற்பாடும் பண்ணாமல் அந்த மழை தண்ணியெல்லாம் வீணாக எங்கெங்கேயோ அல்லாட விட்டு அது எங்கே போகணும்னு தெரியாமல், ஏற்கனவே நான் இங்கெல்லாம் வந்திருக்கேன், அதனால் நான் இங்கே போகிறேன்னு ஏரிக்கும் குளத்துக்கும் வாய்க்காலுக்கும் ஆறுக்கும் அந்த தண்ணி ஓடுது. ஆனால் அங்கே இல்லை, அதோட இடம் அங்கே காணோம். அங்கே கட்டிடங்களாக இருக்குது, தெருக்களாக இருக்குது, வேறு ஏதோ இருக்குது. என் இடத்த காணுமே, நான் எங்கே போவேன்னு அதை அல்லாடி நிற்கிது, வீட்டுக்குள்ளே போகிறேன்னு. மக்கள் பள்ளத்துலேயும் அங்கேயும் இங்கேயும் போய் வீட்டை கட்டிட்டு மழையை திட்டினா என்ன பிரயோஜனம்? அப்படி இன்னைக்கு தீங்கு செய்யறதாக கருதப்படுகிறது. இப்போ அது தீங்கு செய்யலை, இவங்க அலட்சியமாக இருக்காங்க. அந்த மாதிரி இல்லாமல் மாதம் மும்மாரி திட்டமாக பெய்யும், கொஞ்சம் பெய்யும், ஈரமாக இருக்கும், தேவைகள் பூர்த்தியாகும், அப்புறம் மழை நின்று இருக்கும், அடுத்த மழை பெய்யும், அடுத்த மழை பெய்யும். அப்போ தேவையான அளவுக்கு விளைச்சல் அதிகமாக இருக்கும், யாருக்கும் எந்த கஷ்டமும் எந்த துன்பமும் இருக்காது. அதனால் மாதம் மும்மாரி பொழிஞ்சுது அப்போ. இப்போ தான் அக்கிரமம் அதிகமாக இருக்கே, எப்படி மாதம் மும்மாரி பொழிய முடியும்? நாட்டில் மக்களுக்கு நேர்மையை பற்றி கவலையே இல்லை.
நல்ல விஷயங்களை பற்றி கவலையே இல்லை அப்படின்ற அளவுக்கு மக்கள் மாறி இருக்காங்க. அந்த நீதி நேர்மை ஒழுக்கம் அதெல்லாம் கொஞ்சம் குறையிறதுனால தான் இந்த மழையும் மாதம் மும்மாரியாக இல்லாமல் இருக்குது. ஆண்டாள் சொல்கிறாங்க, நாம் பாவை நோன்பு நோற்றால் மாதம் மும்மாரி பெய்யும். அது எப்படி இருக்கும்? தீங்கு இரு இருக்காது. தீங்கு இன்றி நாடு எல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து இதனால் என்ன ஆகும்னா ஓங்கு பெரும் செல்வம். எல்லா செல்வங்களும் மாடு வயல் எல்லாம் எல்லா ஜீவராசிகளும் பசுமையாக இருக்கும் இல்லையா? அப்போ ஓங்கு பெரும் செல்வம், பெரும் செல்வம் ஓங்கி இருக்கும். சென்னலோடு கயல் உகடும். சென்னல் விளைஞ்சி இருக்கிற வயல்களில் தேவையான அளவுக்கு தண்ணி இருக்கிறதுனால அங்கே மீன் விளையாடுமா துள்ளி. அங்கே இருக்கிற மலர்கள்லாம் பூக்கும். அந் நிறைய தண்ணி வளம் இருக்குல்ல, திட்டமான நீர் இருக்குல்ல, அப்போது அந்த நீர் வளம் இருக்கிற இடத்துல குவளை மலர்கள்லாம் இருக்குமா. அந்த குவளை மலர்கள் மலர்ந்து இருக்கிற இடத்துல மலர் இருந்தாலே தேன் இருக்கும், தேன் இருந்தால் வண்டு வரும். இப்போ பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள். தீங்கு இன்றி நாடு எல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செல்வம் இருக்குது. சென்னலோடு கயல் போய் துள்ளி விளையாடுது. பூங்குவளை போதில் பொறி வண்டு அங்கே போய் தூங்குறது கூட. இப்போ மாம்பழம் இருக்கு இல்லையா, மாம்பழத்தை எடுத்தால் உள்ள வண்டு இருக்கும். அந்த வண்டு எப்படி வந்தது? அது மலராக இருக்கிறப்போ அதில் போய் தூங்கிடுது, அங்கேயே இருக்குது, அங்கேயே வாழ்ந்தது. நாம் அது காய பூவாக இருந்தப்போ வண்டு போய் உக்காந்தது, பூ மூடிக்கிச்சு, பிஞ்சாக இருந்து காயாகி இன்னைக்கு கனியான பிறகு நம்ம கையில் வந்த பிறகு அதை நறுக்குனா அதிலேருந்து வண்டு வெளியில் வருது. இதை க அழகாக சொல்கிறார் பாருங்க. இந்த பூங்குவளை போதில் பொறி வண்டு கண் படுப்பு அங்கே போய் தூங்கிடுது. தேனை சாப்பிட்டுட்டு அந்த தேன் சாப்பிட்ட மயக்கத்தில் வண்டு போய் தூங்கிடுது. ஆஹா, தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். அங்கே மாடு புல்லெல்லாம் நல்லா வளருது, மழை நல்லா பெஞ்சிருக்கு, புல் நல்லா வளருது, செடி கொடி தாவரங்கள் எல்லாம் க்ஷேமமாக பசுமையாக இருக்குது. அதை மேய்ஞ்சிட்டு இருக்கிற மாடுகள் எப்படி இருக்கும்? சும்மா கொழு கொழுன்னு இருக்கும். அதோட கன்று கன்று போட்ட அந்த பசுக்கள் இருக்கே, அதுங்களோட மடியெல்லாம் வளமாக பால் சுரக்கிறது அதிகமாக சுரக்குது. அதனால் அவங்கெல்லாம் வள்ளல்கள்.
வாங்க குடம் நிறைய. ஒரு பசுவில் போய் கையை வச்சு பால் கறக்க ஆரம்பித்தா அந்த குடம் நிறைஞ்சிடும். ஒரு குடத்தை எடுத்துகிட்டு போய் கிட்ட வச்சா அந்த மடியில் இருக்கிற பால் குடம் நிறையும். அவ்வளவு பால் வளம். தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலைகள் பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இந்த பாவை நோன்பு இருக்கிறதுனால, ஓங்கி உலகளந்த உத்தமனுடைய பெயரை பாடுறதுனால எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா, எல்லாரும் இந்த நோன்பை எவ்வளவு சிறப்பாக பண்ணணும். இது விளையாட்டா என்ன? இல்லையே. நம்முடைய தேவை, நம்முடைய சுகம், க்ஷேமம், சௌக்கியம் எல்லாமே அதுக்குள்ளே இருக்கே. அப்போது நம்ம அந்த ஓங்கி உலகளந்த உத்தமனுடைய பேரை பாடணும், பாவை நோன்புக்கு சாற்றி நீராடணும். இதனால் இவ்வளவு பலன்கள். தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னலூடு கயல் உகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். செல்வம் மாடு அப்படின்னா, அதாவது செல்வத்துக்கு மாடுன்னு ஒரு சொல் இருக்குது. மாடுன்னா செல்வம் அப்படின்ற ஒரு பொருள் இருக்குது. அதனால தான் மாடுன்னு பேர் வச்சாங்களோ என்னவோ தெரியாது. அந்த ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் ஒரு தேவை இருக்குது. மன்னர் போய் போர் தொடுக்கணுன்னா முதல்ல செய்கிற வேலை, அந்த நாட்டுக்கும் நாடும் நடக்கிற முதல் வேலை ஆனிரை கவர்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. போய் அந்த நாட்டில் இருக்கிற பசுக்களை இவர் ஓட்டிகிட்டு வந்துடுவார். அவர் மீட்கிறதுக்கு திரும்ப வந்து சண்டை போட்டு மீட்டிகிட்டு போவார். இந்த ஆனிரை கவர்தல் தான் அவங்களுடைய சொத்தை இவங்க எடுத்துகிட்டு வர்ற மாதிரி அர்த்தம். அப்பேற்பட்ட விஷயம் இந்த மாடு பால்வளம். அதை சொல்கிறார். ஓங்கி உலகளந்த உத்தமனுடைய பேரை பாடினா வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைஞ்சி இருக்கும் ஐயா அப்படின்னு சொல்கிறார். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஒரு வீட்டில் பால் வளம் இருந்தால் எல்லா வளமும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான பாடல் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு கொடுத்தது. இந்த நாட்டு வளம், நாட்டு நன்மை, நம்முடைய நன்மை, வாழ்வியலோட உண்மை எல்லாம் இதில் காட்டப்பட்டிருக்கு. அதனால் இந்த பாடலை மார்கழியில் மட்டும் இல்லை, நித்த நித்தம் பாடக்கூடியது ஒரு நல்ல வழக்கமாக நம்ம மாற்றிக்கணும்.
ஆண்டாள் நாச்சியாருடைய கருணையும், ஆண்டாள் நாச்சியார் போய் கலந்த அந்த திருவரங்கனுடைய கருணையும், ஓங்கி உலகளந்த பெருமானுடைய கருணையை எல்லாரும் அடையணும் அப்படின்னு மனமாற வேண்டிட்டு இந்த பதிவை நிறைவு செய்வோம். அடுத்த பதிவில் அடுத்த ஒரு பாடலோடு சந்திப்போம். வாழ்க வளமுடன். வாழி எந்நாளும் மெய்ம்மை வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி.